மானாமதுரை ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் சமேத ஸ்ரீ சோமநாதர் திருக்கோவிலில் ஆடி திருவிழா நான்காம் திருநாள் மற்றும் திருநாளில் யானை கிளி வாகனத்தில் அருள் பாலித்த ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன். ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் சமேத ஸ்ரீ சோமநாதர் திருக்கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு நான்காம் திருநாள் மற்றும் ஐந்தாம் திருநாளில் உற்சவர் ஆனந்தவல்லி அம்மன் யானை மற்றும் கிளி வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழா கடந்த 7ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் உற்சவர் ஆனந்தவல்லி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். விழாவின் நான்காம் திருநாள், ஐந்தாம் திருநாளில் உற்சவர் அம்மன் சர்வ அலங்காரத்தில் கோவில் மண்டபத்தில் யானை வாகனத்திலும் கிளி வாகனத்திலும் எழுந்தருளி அருள் பாலித்தார். இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபாட்டு செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான ஆடி தபசு வைபவமும் நடைபெறவுள்ளது.